வணக்கம் வியூவர்ஸ், welcome to Dinasari Seithigal.
Markandeyan நதியை கடந்து செல்ல அமைக்கப்பட்ட சாலையில் மண் சரிவு ஏற்பட்டதால் கோதண்டராமர் சிலையை Bangalore கொண்டு செல்வதில் மீண்டும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்துள்ள கோரக்கோட்டை மலையிலிருந்து கர்நாடக மாநிலம் ஈசிபுராவுக்கு 350 டன் எடை கொண்ட ஒரே கல்லிலான விஸ்வரூப கோதண்டராமர் சிலை கடந்த நவம்பர் 7ஆம் தேதி 240 சக்கரங்கள் கொண்ட மிகப்பெரிய வாகனத்தில் புறப்பட்டது. திருவண்ணாமலை, சிங்காரப்பேட்டை, ஊத்தங்கரை, மத்தூர், கிருஷ்ணகிரி ஆகிய வழியாக ஒசூர் நோக்கி சிலை சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரியை கடந்த இந்த சிலை குருபுரப்பள்ளி காவல் நிலையத்துக்கு உட்பட்ட மார்க்கண்டேயன் நதி அருகே நிறுத்தப்பட்டது. மார்க்கண்டேயன் நதியின் குறுக்கே உள்ள பாலம் வழியாக சிலையை கொண்டு செல்வது உகந்ததாக இருக்காது என கருதி மார்க்கண்டேயன் நதியின் குறுக்கே சாலை அமைக்கப்பட்டது. கடந்த 3 நாட்களாக நடைபெற்ற இந்த பணி நிறைவடைந்த நிலையில் சிலையை கொண்டு செல்லும் பணி திங்கட்கிழமை தொடங்கியது. மார்க்கண்டேயன் நதியை பாதி பாதி கடந்த நிலையில் சாலையில் மண் சரிய தொடங்கியது. இதையடுத்து சிலையை கொண்டு செல்லும் பணியில் சிக்கல் ஏற்பட்டது. இதையடுத்து சிலை முந்தைய நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மார்க்கண்டேயன் நதியின் கரையில் நிறுத்தப்பட்டது. இதையடுத்து மீண்டும் சாலையை பலப்படுத்தும் பணி தொடங்கியது. சிலையை கொண்டு செல்ல சாலை பலமானது என்பதை உறுதிப்படுத்திய பிறகு மீண்டும் சிலையை கொண்டு செல்லும் பணி செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை தொடங்கும் என காவல்துறையினர் தெரிவித்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற புதிய தகவல்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.